வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, உன் எதிர்கால வாழ்க்கையில் நீ யாரோடு வாழப் போகிறாய் என்று உன்னிடம் நான் சொல்ல வந்தேன். உன் அப்பாவின் வார்த்தையை கேள். நீ வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கும் நபருடைய வாழ்க்கை உனக்கும் இன்னும் கிடைக்காத சூழ்நிலையில் நீ வருந்திக் கொண்டு இருக்கிறாய். அது கிடைக்குமா கிடைக்காதா என்று பல குழப்பங்களால் தவித்து வருகிறாய். உன்னை வேண்டாம் என்று உதறி சென்ற உறவை நீ நினைத்து கொண்டு உன் வாழ்க்கையை நீ வீணடிப்பதை நான் இனி அனுமதிக்க மாட்டேன். ஒவ்வொரு நாளும் கடந்து சென்று கொண்டே போகிறது என்று உனக்கு தெரியவில்லை. கிடைக்காத ஒன்றை நினைத்து கொண்டு ஏங்கிக் கொண்டு இருக்காதே. உனக்கு எது நல்லது, எது கெட்டது, எதை உனக்கு தர வேண்டும், எதை தரக்கூடாது என்று உன் அப்பா எனக்கு நன்றாக தெரியும். இப்பொழுது சொல்கிறேன் கேள். உனக்காக நிர்ணயிக்கப்பட்டது எதுவோ அது நிச்சயம் உன்னை வந்து சேரும். அது பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி. உனக்காக நான் கொடுக்கும் வாழ்க்கையில் நீ மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்வாய். இனி உன் வாழ்வில் அனைத்து நிம்மதியும் உன்னை வந்து சேரும். உன் மனம் விரும்பும் உறவையே உன் மன வாழ்க்கையாக நான் ஆசீர்வதிப்பேன். அன்பை முழு மனதோடு விதைக்க ஆரம்பி. அன்பை தவிர வேறு எந்த எதிர்பார்ப்பும் யார் மீதும் கொள்ளாதே. எதிர்பார்ப்பில்லாத அன்பு எப்பொழுதும் ஏமாற்றத்தை தராது. உன்னை பிரிந்த உன் துணையும் உன் நினைவுகளோடுதான் இப்பொழுது இருக்கிறது. இப்பொழுது நீ இருக்கும் நிலையும் உன் மனம் படும் பாட்டையும் மெதுவாக உணர ஆரம்பித்து இருக்கிறது. வாழ்க்கை சுகமாக போய்க்கொண்டிருக்கும் வரையில் யாருக்கும் எந்த பாதிப்பும் இருப்பதில்லை. யாரும் எதை பற்றியும் யாரை பற்றியும் கவலைப்படுவதில்லை. ஆனால் கர்ம வினைகளின் காலங்கள் கூடிவிட்டால் கஷ்டங்கள் துவங்கும் போதுதான் நம்மை சுற்றி இருப்பவர்களின் நினைவுகள் நமக்கு வர துவங்கும். இப்பொழுது உன் துணை தன் கர்ம வினைகளின் பிடியில் உள்ளார். தொலைத்து விட்டோமோ இழந்து விட்டோமோ என்று உன்னை பற்றிய நினைவுகள் கொஞ்சம் தலை தூக்க ஆரம்பித்து இருக்கிறது.
கூடிய விரைவில் தன் தவறுகளை எல்லாம் உணர்ந்து நீதான் வேண்டும், உன் அன்பு மட்டும் போதும் என்ற நிலைக்கு தள்ளப்படுவார். அதற்குள் நீ நான் சொன்ன அறிவுரைகளை எல்லாம் கேட்டு உன் மனதை பக்குவப்படுத்தி கொண்டு தயாராக இரு. நல்லது நடக்கத்தான் போகிறது. யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.